வாழ்க்கையினுடைய பல படிநிலைகளில் ஏதாவது ஒரு படிநிலையை ஒரு மனிதன் கடந்து செல்ல வேண்டும். கடந்து செல்கிற அந்த படிநிலை என்பது ஏதாவது ஒரு இடத்தில் இடர செய்யும். இடர்கிற அந்த வேலை இளமையாக இருந்தால் பரவாயில்லை, எழுந்து நடந்து விடலாம். முதுமையாக இருந்தால் எழுந்து நடக்க முடியாது என்பதுதான் உண்மை. அந்த முதுமைக்கு ஆதரவு கொடுத்து ஒரு முதியோர் இல்லத்தை ஒரு மிகச்சிறப்பாக தொடங்கி இனிமேல் தொடர்ந்து சிறப்பாக நடத்தவிருக்கிற ஃபாஸ்ட்வேர்டுடைய ட்ரஸ்ட் முதியோர் இல்ல திறப்பு விழா நிகழ்விலே தலைமையேற்று நடத்திருக்கக்கூடிய இந்த முதியோர் இல்லத்தினுடைய நிர்வாக இயக்குனர் அருமை தோழி ரதி அவர்களுக்கும், அவரோடு இணைந்து இந்த முதியோர் இல்லத்தை மிகச் சிறப்பாக வழிநடத்தவிருக்கிற என்னுடைய சமகால தோழன், நீண்டகால தோழன், என்னுடைய அன்பு உறவு காரப்படாகை சந்திரமோகன் அவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்தில் நன்றியை சொல்லி, மேலே ஒரு விடயம் என்பது, ஒரு இல்லத்திற்கு முதியோர்கள் என்பவர்கள் ஆணி வேர்கள். அந்த ஆணி வேர் சற்று ஆட்டம் கண்டால் ஒட்டுமொத்தமாக குடும்பம் ஆடும் என்பது தெரியும். ஆணி வேர் அசைத்தால் ஆலமரமும் அசைந்தாலும் கூட நாங்கள் ஆலமரமாக மட்டுமே இருக்கிறோம், ஆணி வேரை கொஞ்சம் அழுக விட்டு பார்க்கிறோம் என்று இருக்கிற பிள்ளைகளுக்கு மத்தியில் எனக்கு தெரிந்து வாழ்க்கையில தன்னுடைய அந்த படிநிலை இடர்பட்ட படிநிலையிலிருந்து எழ முடியாத அந்த முதியோர்களுக்கு ஒரு இல்லத்தை திறந்திருக்கிற உங்களுடைய தொண்டுள்ளத்திற்கு எங்களின் சார்பாக ஒரு நன்றியறிதலை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்னச்சத்திரம் ஆயிரம் நட்டல் என்பான் பாரதி. அன்னச்சத்திரம் ஆயிரம் நடுகளை விட அந்த அன்னத்தை நமக்கு அள்ளி தந்த அன்னையையும் தந்தையையும் விடாமல் இருப்பதே பெரிது. அவர்களுக்கு சத்திரம் இனி வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆசை. இன்னும் சொல்ல போனால் ஒரு புதுக்கவிஞன் நான் அண்மையில் எழுதியிருந்தான், அம்மா உன்னை எல்லா இடத்திற்கும் அழைத்துச் செல்வேன், அம்மா உன்னை எல்லா இடத்திற்கும் அழைத்துச் செல்வேன், ஒரே ஒரு இடத்திற்கு மட்டும் அழைத்துச் செல்ல மாட்டேன், அதுதானம்மா அனாதை இல்லம் அப்படின்னு ஒரு புதுக்கவிதை எழுதியிருந்தான். அது போன்ற இல்லங்கள் இனி வளரக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஆசை. இருந்தாலும் கூட இதுவரை நிர்கதியாகப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெரியவர்களுக்காகவும் முதியோர்களுக்காகவும் மாற்றுத் திறனாளிகளுக்காகவும் நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய தொண்டுள்ளத்தோடு திறந்திருக்கிற உங்களை என் மனதார என்னுடைய காரை வானொலியின் சார்பாகவும் உங்களை வாழ்த்தி எங்களுடைய கலை